விதை நேர்த்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயிருக்கு விதை வளர்ச்சி, அதாவது என்ன சொல்கிறோன்னா ஆரம்ப பருவம். அப்போ வந்து நம்ம விதையெல்லாம் நிறைய நாள் ஸ்டாக் பண்ணி வைக்கிறனால அதில் பூச்சி பூஞ்சானங்கள் நிறைய தாக்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அதை வந்து நம்ம திரும்ப நடவுக்கு அதை கொண்டு வர போகிறோம். அதனால் வந்து என்ன பண்ண போகிறோம்னா விதையை வந்து விதை நேர்த்தி பண்ணணும். விதை நேர்த்தி பண்ணுறதுல ரெண்டு முறை இருக்குது. ஒன்று உயிரியல் விதை நேர்த்தின்னு சொல்கிறோம், இன்னொன்று வந்து ரசாயன விதை நேர்த்தி. ரசாயன விதை நேர்த்தி என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் பண்ணி பூமியில் போடும்போது அதோடைய தன்மை மாறும். ஆனால் உயிரியல் விதை நேர்த்திங்கிறது இந்த மாதிரி மாறாது. எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மகிட்ட சூடோமோனஸ் இருக்குது, டைகோடர்மா விரிடி இருக்குது, அசோஸ்பைர்லம் பாஸ்போ பாக்டீரியா. இதெல்லாம் நீங்கள் விதை நேர்த்தி பண்ணி போட்டிங்கன்னா பயிர் வந்து என்ன பண்ணுன்னா அது வளரும் போதும் அந்த பாக்டீரியாவும் அந்த பயிரோடு சேர்ந்து வளரும். அதனால் வந்து நமக்கு வந்து காட்டில் கொண்டு வச்சு ஒரு 60 நாள் 70 நாள் வரலையும் நமக்கு அதிகமாக பூச்சி வந்து நோய் தாக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. வெங்காயத்துலலாம் பார்த்திங்கன்னா அதிக பிரச்சனை வந்து அது தண்டழுகல், வேரழுகல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இதை நீங்கள் விதை நேர்த்தி பண்ணி நடவு செஞ்சிட்டிங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு ரொம்ப கம்மி, வராது. என்ன காரணம்னா நான் முன்னாடி வந்து ஒரு டைமில் வெங்காயம் வந்து காயாக நடவு பண்ணியிருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட என்னோடய வெங்காயம் 50லேருந்து 60% வெங்காயம் நடவு நட்டத்துலேருந்து அறுவடை திரும்ப அதை நாங்கள் ஸ்டோர் பண்ணுவோம், பற்ற போட்டு வைப்போம். அதுலேயுமே நிறைய கெட்டு போச்சு. ஆனால் விதை நேர்த்தி பண்ணி போட்டுட்டா அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு வெங்காயத்தை எடுத்திங்கன்னா ஒரு 6 மாதம் வரலும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். காரணம் என்னென்னா அந்த அந்த பூஞ்சானங்கள் வந்து அண்டாது கிட்ட. ஆனால் ரசாயன விதை நேர்த்திங்க அப்படி பண்ண முடியாது. நம்ம ரசாயன விதை மனுஷன் சாப்பிடணும், அப்போ வந்து ரசாயன விதை நேர்த்தியும் பண்ண முடியாது. பொதுவாக வந்து காய்கறி பயிர்களை பொறுத்தவரை வெங்காயம் வந்து சின்ன வேர் உள்ள தாவரம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அது தாக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் வந்து என்னோடய காட்டில் வந்து இப்போ வெங்காயம் விதை நேர்த்தி பண்ணி தான் போட்டிருக்கேன். வெங்காயம் விதை நேர்த்தி நான் எப்படி பண்ணேன்னா சூடோமோனஸு, விரிடி, அசோஸ்பைர்லம், பாஸ்போ பாக்டீரியா. அதாவது இப்போ ஒரு கிலோவுக்கு 10 கிலோ அப்படின்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்கன்னா அதை வந்து ஒரு தீப்பெட்டி, பெரிய தீப்பெட்டி மூடி வந்து 10 கிராம், அதை வந்து 1 கிலோ விதைக்கு. அதே மாதிரி வந்து இந்த இதில் ஒவ்வொன்றும் போட்டு நாங்கள் கொஞ்சம் கூட கூட போடுவோம். காரணம் வந்து ஏன்னா இயற்கை தானே, ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நம்ம கஞ்சி தண்ணி இருக்குல்ல, அந்த கஞ்சி தண்ணியோட கலந்து ஒரு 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 மணி நேரம் நிழலில் உலர்த்தி வச்சுருந்துட்டோம்னா நமக்கு வந்து கொண்டு வந்து நிழலில் உலர்த்தி வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா அதாவது வந்து பயிர் வந்து முளைப்பு திறனும் சீக்கிரம் வரும், நோயும் வராது. அதாவது வெங்காயத்தை பொறுத்தளவில் அதாவது வந்து முதல்ல ஒரு 25 நாளைக்கு வேரழுகலுங்கிற பிரச்சனை தான் நிறைய வரும். அது இப்போ பாத்தியிலே வராது. இது நம்ம எடுத்து நட்டுட்டோம்னாலும் காட்டிலே வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதாவது வெங்காயம் விதை நேர்த்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் இல்லை, பொதுவாக எல்லா காய்கறி பயிர்களுமே விதை நேர்த்தி பண்ணி இப்போ பண்ணுறது ரொம்ப நல்லது. சில கம்பெனிகள் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் ஏற்கனவே சீட் ட்ரீட்மெண்ட் பண்ணி வச்சுருக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பட் அதெல்லாம் நமக்கு இது இல்லை. நம்ம உயிர் பூஞ்சாலம் விதை நேர்த்தி நம்ம கட்டாயம் விவசாயிகள் பண்ணி ஆகணும். பண்ணோம்னா தான் நம்ம மகசூலில் பார்த்திங்கன்னா ஒரு 30, 25லேருந்து 30% கூட அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.